ET தமிழர்களுக்கு வணக்கம். எனது பெயர் மணிமாறன் கதிரேசன். நான் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். இன்றைக்கி நம்ம இந்த GST Levy ஃபார் ஹாஸ்டல் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நிறைய பேருக்கு வந்து ஹாஸ்டல் தெரியும். ஸோ அந்த ஹாஸ்டல் நம்ம குழந்தைங்களை வந்து காலேஜ் படிக்கும் போதோ சேர்த்து விட்ருப்போம். அப்படி இல்லைன்னா நிறைய பேர் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. ஸோ வெளியூரில் வேலை செய்கிறவங்க வந்து அந்த ஹாஸ்டலில் தங்கியிருப்பாங்க. இந்த ஹாஸ்டல் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக அவங்க வந்து ரெசிடென்சியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க. அதாவது வீடு இல்லை, ஸோ இப்போதைக்கு வேலை செய்கிறதுனால ஹாஸ்டலில் தங்குறாங்க. அது இன்க்ளூடிங் ஃபுட் எல்லாமே அந்த ஹாஸ்டலில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான ஹாஸ்டலுக்கு GST Levy வருமா வராதா அப்படிங்கிறது தான் கொஸ்டின். பொதுவாக GST ஆக்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஹாஸ்டலுக்கு வந்து டுவெல் பர்சன்ட் GST வரும், நீங்கள் கட்டணும் அப்படிங்கிறது ப்ரொவிஷன். ஆனால் ரீசெண்டாக வந்த கேஸ்லா தாய் மூகாம்பிகா லேடிஸ் ஹாஸ்டல் அப்படிங்கிற ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து அந்த ஆர்டரில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த மாதிரியான ஹாஸ்டல்ஸ் எல்லாமே ரெசிடென்சியல் பர்பஸ்க்காக தான் வருது. ஸோ இந்த ரெசிடென்சியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஹாஸ்டலுக்கு நீங்கள் ஏன் GST Levy பண்ணுறீங்க அப்படிங்கிறதா ஒரு கொஸ்டின். ஸோ எப்படி வரும் அதெல்லாம் நம்ம இதை அதை பற்றி தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சார், இந்த ரெசிடென்சியல் டுவெல்லிங் யூனிட்னு சொல்லுவாங்க. இன் இந்த GSTயை பொறுத்த வரைக்கும் notification number twelve bar two thousand seventeen, அதில் வந்து என்ட்ரி நம்பர் வந்து டுவெல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த என்ட்ரி நம்பரில் வந்து என்ன இருக்குன்னா, ஒரு ரெண்ட் ஒரு வீடை அந்த ரெண்டிங் பர்பஸ்க்காக நம்ம கொடுக்குறோம், அவங்க வந்து ஒரு வீட்டு வசதிக்காக அந்த வீடை நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு GST வந்து எக்ஸம்ஷன். அதுக்கு என்ன வராது அப்படின்னா GST அட்ராக்ட் ஆகாது. ஸோ அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்களோட ரெசிடென்சியல் பர்பஸ்க்காக மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறாங்க. இது கமர்ஷியல் ஆக்டிவிட்டி கிடையாது. அது என்ன ரெசிடென்ஸ், அது என்ன கமர்ஷியல் அப்படின்னா, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நான் அந்த வீட்டில் வந்து குடியிருக்கேன், அது என்னுடைய வீட்டுக்காக வச்சுருக்கேன். பட் நான் அங்கே எந்த பிஸ்னஸும் ரன் பண்ணல. பட் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வீடு எடுத்துக்குவாங்க, பட் அதை வந்து ஆஃபீஸாக யூஸ் பண்ணுவாங்க, அதா அல்லது குடோனாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட கமர்ஷியல் ஆக்டிவிட்டிக்காக யூஸ் பண்ணக்கூடிய வீடை வந்து ரெசிடென்சியல் டுவெல்லிங் யூனிட்னு சொல்ல மாட்டாங்க. ஈவன் தோ அது வீடாக தான் இருக்கும். ஒரு ஃப்ளாட்டில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஃப்ளாட் எடுத்திருப்பாங்க. அந்த ஃப்ளாட்டை வந்து அவர் வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணார்னா அது வந்து ரெசிடென்சியல் டுவெல்லிங் யூனிட்னு வராது. பட் அதே வீடை வந்து அவரோட ஃபேமிலிக்காக யூஸ் பண்ணுறாரு அப்படின்னா அது தாராளமாக ரெசிடென்சியல் யூனிட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெசிடென்சியல் யூனிட்டை வந்து என்ன வரும்னா எக்ஸம்ஷனுக்கு கீழே வரும். இப்போது இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஒரு ஹாஸ்டல் எடுத்து ஒரு பெரிய இடத்த எடுத்து ஹாஸ்டலாக கன்வெர்ட் பண்ணி அதை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஹாஸ்டல் வந்து ஒர்க்கிங் உமன்ஸுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கொடுத்துருக்காரு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மினிமம் ஒரு six thousand five hundred rupees வந்து அவங்க மந்த்லி ஃபீஸ் வாங்குறாங்க, சம் அட்வான்ஸ் அமௌண்ட்டு வாங்கிக்கிறாங்க. அதில் என்ன பண்ணுறாருன்னா அவங்க தங்குறாங்க, மூணு வேளை சாப்பாடு வந்து அவர் ப்ரொவைட் பண்ணுறாரு, மார்னிங் அப்புறம் லஞ்ச் அண்ட் டின்னர், இது மூணுமே அந்த காஸ்ட்டுக்குள்ளேயே ப்ரொவைட் பண்ணுறாரு. ஸோ இது கொடுக்கும்போது GST வந்து அட்ராக்ட் ஆகும்போது டிபார்ட்மெண்ட்லேருந்து நோட்டீஸ் வருது, நீங்கள் GST கட்டலன்னு. ஸோ அதுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா இப்போது அப்பீல் போயிருக்காரு, அது இல்லாமல் ஹைகோர்ட் போயிட்டார். ஸோ ஹைகோர்ட்டில் அவங்க கேட்குற கேள்வி, ஈவன் தோ இது கமர்ஷியல் ஆக்டிவிட்டி, அவரை பொறுத்த வரைக்கும் அது கமர்ஷியல் ஆக்டிவிட்டியாக இருந்தாலும் அங்கே தங்குறவங்க எல்லாமே ரெசிடென்சியல் பர்பஸ்க்காக தான் இருக்காங்களே தவிர வேறு கமர்ஷியல் ஆக்டிவிட்டி அங்கே நடக்கலை. ஸோ இது பியூர் ரெசிடென்சியல் டுவெல்லிங் யூனிட்டுக்கு கீழே தான் வரும். அதனால இதுக்கு gst அட்ராக்ட் ஆகாது அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் வந்து நல்ல ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கு. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேரோட அடுத்த கொஸ்டின் என்ன வரும்னா, அப்போ நான் gst கட்ட வேண்டிய அவசியம் இல்லையா? இப்போது இந்த ஆர்டர் வந்து ஒன்லி உமன்ஸ் ஹாஸ்டலுக்கு மட்டும்தான் வந்திருக்கு, பட் ஜென்ஸ் ஹாஸ்டலுக்கு வரல. அப்போ ஜென்ஸ் ஹாஸ்டலும் இதே மாதிரி நம்மளால் அப்பியர் ஆக முடியுமா? ஸோ இந்த மாதிரி நிறைய அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் வரும். ஸோ பொதுவாக இங்கே வந்து அவங்க லேடிஸ் ஹாஸ்டல் ஜென்ஸ் ஹாஸ்டல்னு சொல்ல, அந்த hostel used for residential dwelling யூனிட்னா டெஃபினட்டாக அது வந்து ரெசிடென்சியல் பர்பஸ் தான், அதனால் அதுக்கு gst கட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான். அப்போது இந்த ஹைகோர்ட் ஆர்டர் இதை பேஸ் பண்ணி நீங்கள் உமன்ஸ் ஹாஸ்டலுக்கு வந்த ஹைகோர்ட் ஆர்டரை நீங்கள் ஃபேவராக யூஸ் பண்ணி ஈவன் நீங்கள் எதுக்கு அப்பியர் ஆகலாம் அப்படின்னா, உங்களோட ஜென்ஸ் ஹாஸ்டலுக்கு gst Levy வந்ததுன்னா அப்பியர் ஆகலாம். ஸோ அப்பியர் ஆகி அதுக்கு நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஒன்று. ரெண்டாவது, ஸோ இப்போ நோட்டிஃபிகேஷன் மாறிடுச்சா அப்படின்னா இப்போ வரைக்கும் மாறலை. ஸோ இப்போ நீங்கள் gst வந்து நார்மலாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, இது வரைக்கும் gst கலெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கட்டி தான் ஆகணும். அப்போது இல்லை இப்போ டிபார்ட்மெண்ட்டில் வந்து நோட்டிஃபிகேஷனே வந்துருச்சு, இனிமேல் நீங்கள் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இப்போ வரைக்கும் நோட்டிஃபை ஆகலை. அப்போ எப்போ நம்ம அதை ஸ்டாப் பண்ணலாம்? இப்போ எனக்கு ரிஸ்க்லாம் வேணாம்பா, நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஏன் ஏன் இது மாதிரி சொல்கிறேன்னா, இப்போ இது வந்திருக்கிற ஆர்டர் வந்து வெறும் ஹைகோர்ட்லேருந்து தான் வந்திருக்கு. சப்போஸ் டிபார்ட்மெண்ட்டே என்ன பண்ணுறாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் போய் இதே கேஸை மேல்முறையிடுறாங்க அப்படின்னா அண்ட் திரும்ப இந்த கேஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். அப்போ ஓப்பன் ஆகும்போது என்ன பிரச்சனை வரும்னா, சுப்ரீம் கோர்ட்டில் suppose favour to the assessee order வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இல்லை அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்லேருந்து இவங்களுக்கு ஃபேவர் இல்லாமல் ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா தென் எகைன் அவர் வந்து gst கட்டுற மாதிரி இருக்கும். இல்லை சார் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகவே இல்லை, டிபார்ட்மெண்ட்டே என்ன பண்ணிருச்சுன்னா ஸ்ட்ரைட்டாகவே இந்த நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணிருச்சு, இனிமே ஹாஸ்டலுமே ரெசிடென்சியல் டுவெல்லிங் யூனிட்டு கீழே வந்துடுது, அதனால் எக்ஸாம்ஷன் அப்படின்னு சொல்லி நோட்டிஃபை ஆயிடுச்சுன்னா நமக்கு அந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ அப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நமக்கு ஃபேவரபுள் கேஸ் அவைலபிளாக இருக்குது, ஃபைட் பண்ண விரும்புகிறவங்க தாராளமாக அதை ஃபைட் பண்ண அதை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய இப்போது ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்குமே அசோசியேஷன் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் அகாமடேஷன்ஸுக்கும் சில அசோசியேஷன் இருக்கும். அவங்க மூலமாக நீங்கள் மேல்முறையீடு செஞ்சு நீங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் வைக்கலாம். ஸோ அவங்க அதை ஃபாலோ பண்ணி மேபி அதை நோட்டிஃபை மா நோட்டிஃபிகேஷனாக மாற்றுறதுக்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு யூஸ்ஃபுல்லான கேஸில் தான். மீண்டும் இன்னொரு தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.